என்னோட பேர் கணேஷுங்க. இது நான் இந்த இடம் வந்து பேரூர் கோயிலுக்கு பின்னாடி சோமு ஃபார்ம் ஹவுஸ்னு இடம் பிரித்தாங்க. அது வந்து ஃபார்ம் ஹவுஸு ஒவ்வொரு சைட்டுமே வந்து 26 சென்ட்டாக பிரித்தாங்க. அது வாங்கும்போது நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கி தான் நாங்கள் இந்த இடத்தையே வாங்கினோம். அப்போ வந்து அந்த இடத்துல எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு நாங்கள் ஒரு 90 பேர் இந்த இடத்த வாங்கியிருக்கோங்க. அன்றைய மதிப்பு வந்து 35 லட்சம். இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சோமு ஃபார்ம் ஹவுஸ் காம்பவுண்டு கேட்டில் வந்து வக்கீல் நோட்டீஸ் ஒன்று ஒட்டியிருந்தாங்க. அது என்னென்ன பார்க்கும்போது தான் எங்களுக்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இந்த இடத்த ஏலத்தை கொடுக்க போகிறாங்கங்கிறது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இப்போ டிஎஸ்பி ஆஃபீஸ், கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இப்போ கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இது லீகலாக வந்து நாங்கள் 90 பேர் பாதிக்கப்பட்டிருக்கோங்க. எல்லாருமே வந்து இல்லாத இடத்த பணம் கொடுத்து எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு கொடுத்த பணத்தில் தான் இந்த இடம் வாங்கியிருக்கோம். 12 வருஷமாச்சுங்க இது. ஆனால் இன்றைக்கி தான் இந்த பிரச்சனையே எங்களுக்கு தெரிய வருது. இப்போ அதனால் வந்து இந்த பெட்டிஷன் மேலே ஆக்ஷன் எடுக்கணுன்ட்டு கமிஷனர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம். இந்த ஆக்ஷனை வந்து நிப்பாட்டி அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை அவரோட சொத்துல இருந்து தான் வாங்கி கொடுக்கணுங்க. எங்களுடைய லேண்டு இப்போ 12 வருஷம் ஆச்சு. நாங்கள் எல்லாமே பட்டா போட்டிருக்கோம். இப்போ இந்த இடம் வந்து நான் எங்களுடைய அனுபவ பாத்தியத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து நோட்டீஸ் ஓட்டுறதுனால எங்களுக்கு வந்து மன கஷ்டமாகி இப்போ வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். இன்னும் லீகல் ஆக்ஷன் இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்க. இதை வந்து அவர்கிட்ட போய் கேட்டோம்னா கேஸ் தானே இருக்குது, நான் முடிச்சு தரேங்கிறாரு. இதே வந்து 12 வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் எங்களோட இடத்துக்காக நாங்கள் எதுக்குங்க கேஸுக்கு அலையணும்?
மொத்த லேண்ட் எவ்வளோ இருக்குங்க?
மொத்தம் அங்கே வந்து 33 ஏக்கராங்க.
எவ்வளோ மதிப்பு?
இன்றைய மதிப்பு ஒரு சைட்டை 26 சென்ட் வந்து 35 லட்சமாக பிரிச்சது. இன்னைக்கு அந்த ஒரு சைட்டோட வேல்யூ வந்து 1 கோடி ரூபாய் மதிப்புங்க. மொத்தம் அங்கே 100 சைட் இருக்குங்க. 100 கோடி ரூபாய் மதிப்பு, இதுக்கு உண்டான மதிப்புங்க.
அதில் பில்டிங் ஏதாவது ஆயிருக்குங்களா?
ஒரு பில்டிங், 2 பில்டிங் ஆகிருக்கு, 2 ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க, செட்டு போட்டிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க, பட்டாவும் வாங்கியிருக்கோங்க.
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு?
லீகல் ஆக்ஷனுக்கு நான் வந்து இந்த ஆக்ஷனுக்கு இல்லாமல் நான் பண்ணி தர்றேங்கிறாரு. நாங்கள் இன்னும் இதுக்கு மேலேயும் அவரை நம்பி நாங்கள் இருக்க முடியாதுங்க.
அவர் ஏதாவது அரசியல் சார்ந்த மாதிரி ஏதாவது
இது வந்து 12 வருஷமாச்சுங்க.
அரசியல் கட்சி சார்ந்த மாதிரி
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் கிரட்டல் த்ரெட்டல் அது மாதிரி?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
நோட்டீஸ் ஒட்டுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு முடிச்சு தரேங்கிறாரு. இது என்னைக்கு எத்தனை வருஷங்க முடிக்கிறது? லீகலாக வந்து நாங்கள் வந்து பாதிக்கப்படுறோம்.
கடைசி டைம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நோட்டீஸ் ஒட்டுற வரையும் வந்துருச்சு. இன்னமும் நான் அவரை நம்பி நாங்கள் இருக்க முடியாது இல்லைங்களா?
ஓகே.
எனது பெயர் செல்வம். நான் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி சோம் ஃபார்ம் ஹவுஸ்ன்னு ஒன்று அதை நமக்கு தெரியாது. ஆகையால் அந்த சோமுகா ஃபார்ம் ஹவுஸை நாங்கள் எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸாக பிரித்து 27 சென்ட் 35 லட்சம் ரூபாய் வீதம் நாங்கள் சோமுவிடமிருந்து வாங்கினோம். அப்பொழுது அது எந்த வழக்குகளும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் வக்கீல்கிட்ட கொடுத்து ஒப்பனிங் வாங்கி தான் அந்த இடத்தை நாங்கள் வாங்கினோம். அதுக்கு பிறகு வந்து அவர் வாங்கின பவானி சங்கருக்கு பணம் சரியாக கொடுக்காத காரணத்தினால் இப்போ அந்த இடம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கிறது. வர்ற 18ஆம் தேதி 18/6/25 ஏலத்துக்கு வந்திருக்குது. அந்த ஏலத்தை நிறுத்துறதுக்காகத்தான் நாங்கள் எல்லோரும் இங்கேருந்து வந்திருக்கிறோம். முதல் முறையீடாக வந்து கலெக்டர் ஆஃபீஸை பார்த்தோம், டிஎஸ்பி ஆஃபீஸை பார்த்துட்டோம், இன்னும் இந்த லேண்டு டெவலப்மெண்ட் அவங்களையும் இப்போ பார்த்துட்டோம். அதெல்லாம் இன்னும் மேற்கொண்டு நாங்கள் ஒரு வக்கீலை வச்சு வாதாட தயாராக உள்ளோம். ஆனால் அதுக்கு இடையில் இந்த ஏலத்தை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இதில் 100 குடும்பத்துக்கு மேலே பாதிக்கப்படுவாங்க. எல்லோரும் வந்து வசதி ரொம்ப அதிகம் இல்லாமல் மிக மிக சேமிப்பில் சேர்த்து இந்த இடத்தை வாங்கி அதில் ஒரு கனவு கண்டு உள்ளார்கள். அது எல்லாமே தலையில் கல்லை போட்ட மாதிரி இப்போ எல்லோரும் எல்லாம் வேதனையோடு இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் துயர் துடைக்க இந்த ஆவணம் செய்ய இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ பேர்?
100 பேர் வாங்கியிருக்கிறோம்.
மதிப்பு எவ்வளோங்க ரூபாய்?
மதிப்பு வந்து இன்றைய அன்னைக்கு வாங்க 35 லட்சம், இன்றைக்கி ஒரு சைட்டு விலை 1 கோடி ரூபாய். இப்போ இந்த மதிப்பு 100 கோடிக்கு மேலே இருக்கும் இன்றைய மதிப்பு.
100 பேர் சேர்ந்து 100 கோடி ரூபாய்க்கு.
ஆமாம், இன்றைய மதிப்பு 100 கோடி. அன்றைக்கி வாங்கும்போது 35 லட்சம் 12 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
அதான் இந்த ஏலத்தை நிறுத்துறதுக்கும் எங்களுக்கு அவங்க அந்த எங்களுக்கு இடம் கொடுத்த மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
கலெக்டர் பார்த்தீங்களா?
கலெக்டரை பார்த்தாச்சு, டிஎஸ்பி பார்த்தாச்சு, இப்போ லேண்ட் டெவலப்மெண்ட் அவங்களையும் பார்த்தாச்சு.
என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து ஆவணம் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
பட்டா இதெல்லாம் நீங்கள் பேர் மாற்றி.
பட்டா பேரெல்லாம் மாற்றியாச்சு. இன்னும் இப்போ இந்த கேஸ் இதானதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பட்டா கிடைக்கல, பாதி பேர்த்துக்கு பட்டா கிடைச்சிருக்குது. அதனால இது வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த வந்து எங்களை இந்த இடம் எங்களை விட்டு போகக்கூடாது. அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
இது வந்து வாங்கி நாங்கள் ஒரு